ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் காட்டுது. நான் என்ன பண்ண போகிறேன்னா பில்லரிக்க போகிறேன். ஆடுனா ஆடு வந்துட்டு எப்பயுமே மேய்ச்சலுக்கு போயிடும். ஆடு வந்துட்டு இன்றைக்கி மேய்ச்சலுக்கு போக முடியாது. ஏன்னா வயல்லலாம் நாற்று விட்டு பயிர் பயிர் விட்டாச்சு. அதனால் வந்துட்டு போக முடியாது. சரி வாங்க போகலாம். அன்றைக்கும் கொஞ்சோண்டு நானும் அறுத்து கொடுக்குறேன். அவங்க மட்டும் போகிறாங்க. டெய்லி அவங்க மட்டும் தான் போனாங்க. பூவை மட்டும் தூங்குறான். அம்மாக்கிட்ட சொல்லிட்டு தான் நான் போகிறேன்.
ଆସିବ କୋଉଦିନ ପୁଣି?
போனு போனு
ନା ଆସିବ କାଲିକି?
காலைக்கு நாய் இப்போ சந்தியா ஆ பார்சல் எப்போ வருதுன்னு கேட்குறாங்க.
ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ସନ୍ଧ୍ୟା ବେଳକୁ ଆସିବ।
பார்சல் வந்துட்டு சந் சாயந்தரத்துக்குள்ளே வந்துடும்னு. பிரியங்கா பாரு, பிரியங்காவோட அப்பா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பிரியங்காவோட அப்பா தான் இருக்கிறாங்க உள்ளார. மாடுக்கு தண்ணி வைக்கிறாங்க. அதனால இங்கிட்டால வந்துட்டாச்சு. இருக்கிற கொய்யக்கா பாருங்க, இதை விடவே இல்லை, கையில் வச்சிருக்கிறேன். வயலுக்கு வந்து ரொம்ப நாளாகுது. நான் ஒரு டைம் சோறு கொண்டு போனேன்னா அப்போ வந்தது. இந்த சைடு தான் காட்டுக்கு போகணும் நம்ம பிள்ளை இருக்கிறதுக்கு. அங்கே வந்துட்டு இந்த காட்டில் வந்து நான் மட்டும் போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டேன். நீ மட்டும் போகாத, இந்த காட்டில் ஒரு பேய் இருக்குன்னுட்டான். இல்லை தனியாக போய் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அண்ணி வேணா கூட்டிகிட்டு போ அப்படின்னா. இனிமேல் ஆடெல்லாம் இனிமேல் மேய்க்க முடியாது. இங்கே பாருங்க, இன்னும் வயல்லெல்லாம் நாற்று விட்டாச்சு. அதனால மேய்க்க முடியாது. அதனால சாயந்தரம் வாங்க. அண்ணி இவ்வளோ தூரம் செப்பல் போட்டு வந்துட்டாங்க. செப்பல் போட்டு போயிடலாம், வழுக்காது. செப்பல் போடாமல் போனால் தான் வழுக்குது. இப்போ கூட பரவாயில்லைங்க பாருங்களேன், நாற்று விட்டாச்சு, நல்லா இருக்குல்ல. இது நம்ம வீட்டு வயலுங்க பாருங்க, நல்லா நாற்று வந்துருக்குல்ல. அண்ணி இப்படி தான் பில்லு எடுத்துட்டு வர்றாங்க, பாவம் அண்ணி. இங்கே பாருங்க மூக்கு ஓடுது. கொய்யக்காய் சாப்பிட்டது தலைக்கு ஏறி. அப்போவுமே இந்த கொய்யக்காவை நான் விடலை. கண்ணில் தண்ணி வந்துருச்சு. யார் என்ன திட்டுனாங்கன்னு தெரியல, யார் அது என்ன நினச்சாங்கன்னு தெரியல. தலைக்கு ஏறிடுச்சு. அப்படியே அழுதுட்டேன். ஐயோ இருமிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு மாசத்துல நான் இந்த சைடு வர்றேன். இந்த இடமெல்லாம் செம்மையாக இருக்கும். நல்லா பெருசு பெருசாகிடும் இந்த நாத்தெல்லாம்.
இப்படி தான் நாங்கள் எங்கள் ஆட்டுக்கு இருப்போம். எங்கள் எந்த மாதிரி வயல் இருக்காது, கொல கொலன்னு இருக்கு, செம்மையாக இருக்கும். நம்ம ஊரில் உள்ள வயலெல்லாம் ஓடலாம் உண்மையில, இவங்கெல்லாம் ஓட முடியாது.
விட்டுவா
மிட்டுவா மிட்டுவா வீடியோ எடுப்போம்.
ஆ விட்டுவா.
மிட்டுவா இது எனக்கு இங்கே வந்துட்டு எனக்கு அண்ணன் மரம் தான் வேணும், அதனால ஒன்றும் பிரச்சனை. இவங்க பேர் மிட்டுவா. இவங்க பாப்பாவும் நம்ம தம்பியும் ஒரே ஒரே வயசு, ஒரே மாசத்துல பிறந்தவங்க. இது சொல்லிட்டு புலம்பிட்டு போறாரு, கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் எப்படிதான் இருந்து கொய்யாக்காய் இன்னுமே நான் விடலை. இந்த அருவா ரெண்டு அருவா எடுத்துட்டு வர சொன்ன அண்ணி, நான் ஒன்று இருக்கணும்ல, அதனால சீக்கிரம் வேலை முடிஞ்சிரும் பாருங்களேன். அண்ணி இந்த சைடாக இருக்கட்டும், நான் வந்துட்டு இதெல்லாம் அறுத்தாச்சு. நான் அப்படி சுற்றிட்டு அங்கே போய் இருக்கிறேன். அங்கே தான் புல்லு நிறையா இருக்குது. வாங்க போகலாம். சுவாமி வேற கால் பண்ணியிருந்தான், எதுக்குன்னு தெரியல. நீ போக வேண்டாம் வீட்டில் இரு அப்படியே அண்ணி மட்டும் அறுத்துட்டு வராங்கன்னு சொல்லியிருந்தான். நான் போகிறேன்டா அப்படின்ட்டு இருந்தேன். பாருங்க அறுத்தாச்சுங்க இங்கெல்லாம். நம்ம அப்படியே சுற்றி அப்படி அப்படி வந்து அறுத்துக்கலாம். தண்ணி அழகாக ஓடுது பாருங்களேன். அந்த காடு தெரியுது, அங்கே ஒரு மரம் இருக்குது பாருங்க, அங்கே தான் புள்ள இருக்க போகணும்னு சொல்லியிருந்தான் அவன். அங்கே பேய் இருக்குன்னு வேறன்னு சொல்லி வச்சிருந்தான். பேய் இருக்கா இல்லையான்னு நான் பார்க்கணும்ல. இது வந்துட்டு வழுக்காதுங்க, ஏன்னா இந்த புல்லு மேலே வச்சு நடந்து போகிறோம்ல, அதனால வழுக்காது. நம்ம மிதிச்சாலும் ஆடு சாப்பிடாது. அதனால நல்லா மிதிக்காத இடத்துல நம்ம பார்த்து அறுத்துட்டு போகணும். இங்கே இருக்குங்க நல்லா நல்லா புல்லா இருக்கு. அண்ணன் அங்கே நிற்கிறாங்க, நான் இப்போ அறுக்கிறேன். நான் வந்து வீடியோ எடுக்க முடியாது, நான் அறுத்துட்டு காமிக்கிறேன். அங்கேயே இருந்து அறுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க. இங்கே கொஞ்சமாக அறுத்துருக்குறேன், அங்கே கொஞ்சமாக வச்சுருக்கேன். அண்ணி பக்கமாக வந்துட்டு நானும் பாருங்க இங்கெல்லாம் வந்துட்டு மிதிச்சிட்டாங்க. நல்லா ஆடு திங்காது, இங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இங்கே தான் இருக்கணும். இந்த கொஞ்சம் அறுத்துருக்கேன் பாருங்க. சைடில் இங்கே இருக்கு வந்துட்டு தண்ணி அள்ளிடுவாங்க. அங்கே உள்ளதை நம்ம அள்ளிட்டு வரலாம். கொஞ்சம் இருக்குது அண்ணி, இதை கொஞ்சம் அள்ளிடுங்க.
ஏன்னா இங்கே வந்துட்டு இந்த புல்லு திங்காது, தெரியுதா? எல்லா எல்லா புல்லுமே ஆடு திங்காது, எனக்கு தெரியும். ஏன்னா எங்கள் ஊரில் வந்துட்டு எங்கள் ஆட்டுக்கெல்லாம் நான் அறுத்துருக்கேன், எனக்கு தெரியும். ஆனால் இங்கே உள்ள ஆடு சாப்பிட்டாலும் சாப்பிடும். இங்கே அறுத்துருக்கு. மூச்சு வாங்குது பாருங்களேன். வேலை பார்த்து ரொம்ப நாளாகுது. சூப்பராக இது நல்லா பெ வளர்ந்துருந்துச்சு நல்லா. இங்கெல்லாம் குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு. சரி, ட்ரெஸ்ஸு மடித்து அண்ணி வேண்டான்னு தான் சொன்னாங்க. ட்ரெஸ்ஸை நினச்சிக்குவ, கையை கட் பண்ணிக்குவ, வேண்டான்னு. அண்ணி இந்த காட்டுக்கு போயிட்டு வரோம் அண்ணி. அங்கே ஆ இதான் கொய்யக்காவே என்னமோ இருக்குன்னு சொன்னாங்கல்ல, போய் பார்த்துட்டு வரோம். அண்ணி போதும் வா வீட்டுக்கு போகுங்கிறாங்க. நான் கொஞ்சம் அறுத்தது போதும், ஏன்னா கொஞ்சமாக இருக்குது வீட்டில், கொஞ்சம் புல் இருக்குது, ஆட்டுக்கு போதும், இன்னைக்கு போதும், பூவை வந்துட்டு எந்திரிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. அந்த சைடு அங்கே சரி, அங்கே சைடு கொஞ்சம் நான் இருக்கணுமா? சரி அங்கே இருப்போம். ம் வாங்க அங்கே போவோம். பாருங்க, இதெல்லாம் சாப்பிடாம நான் அண்ணி அறுக்கலை பாருங்களேன். என்ன இதெல்லாம் வச்சு மிதிச்சிட்டாங்க. இங்கே எப்படி ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு பாருங்க. ஒரு சாங் எடுக்கணும்னு ஆசை, ஷார்ட்ஸ் எடுத்தா. அண்ணி அங்கே போயிட்டாங்க. இந்த இடத்துல புல்லே இல்லை, அங்கே வழுக்க போகுதுங்க. இந்த காட்டுக்கு செப்பல் போடாமல் வரனே. அண்ணி சப்பல் கொடுங்க அண்ணி. ச- சப்பல் சப்பல் ஏன் தெரியுமா? அந்த காட்டுக்குள்ள அசிங்கம் பண்ணி வச்சிருப்பாங்க, எனக்கு நல்லா தெரியும். இந்த சைடு பா இங்கே வந்துட்டு பாத்ரூம் போகலன்னு இங்கே தான் வருவாங்க, அதனால சொல்கிறேன். சுயன் சொல்லியிருக்கிறான். இப்போ நான் வந்து செப்பல் போடாமல் தான் போகிறேன். பில்லு இருக்குது, அண்ணியா இருக்கிறாங்க. இந்த இருக்கு பாருங்க, இங்கே ஒரு மரம் தெரியுதா உங்களுக்கு? வாங்க காமிக்கிறேன். ஒரு பெரிய ஒரு மரம் இருக்குது. இதில் ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்கிறான், அது உண்மையாக பொய்யான நம்ம நிரூபிக்க வேண்டாமா? வாங்க அந்த சைடு போய் நம்ம இருப்போம். தண்ணி சவுண்டு கேட்குது கலக்கலன்ட்டு பாருங்க. அதை பண்ணால் அது வந்துட்டு தண்ணி எங்கேருந்து வருது அண்ணி? அண்ணி இங்கே பாணி எங்கேருந்து வருது? இங்கே பாருங்க, தெரியுதா?
எவ்வளோ வேகமாக வருது. எல்லாருமே இந்த காட்டுக்குள்ளே தான் போவாங்க. ரொம்ப அசிங்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு செப்பல் வேற போடலை. இதில் எந்த மரம்னு தெரியலை. பாருங்க, தண்ணி அழகாக போகுது. ஓ, இந்த தண்ணி தான் அங்கே போகிறதா? நான் வெளியே அங்கே இருந்துட்டு வர தண்ணின்னு நினச்சேன். எவ்வளோ வேகம் போகுது. தண்ணி அங்கே நிற்கிறாங்க. இதில் எந்த மரம்னு தெரியல, வாங்க போகலாம். எனக்கு பயமாக இருக்குது. எது இந்த காட்டுக்குள்ளே இருக்கிற ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட நான் ஒரு ஸ்டோரி சொல்லிக்கிறேன். இதில் எந்த மரம்னு தெரியல. எனக்கு வந்துட்டு ஒரு கோஸ்ட் மூவி பார்க்குற ஒரு ஃபீலிங் ஆகுது நிஜமாலுமே. நான் நிறைய கோஸ்ட்டு மூவி அப்புறம் வந்துட்டு இங்கே பாருங்க, இது எந்த மரம்? அந்த மரமா? பெரிய மரமா ஒரு மரம் இருக்குல்ல, அண்ணி வராங்க. தெரியுதாங்க மரம்லாம்? இந்த மரமா இருக்குமோ இல்லை அந்த மரமா இருக்குமோ? இல்லை ஏதோ ஒரு மரத்துல தூக்கு மாட்டி செத்துருக்குறாங்களாம். அதனால இங்கே யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சுயனுமே சொல்லியிருந்தான். இப்போ ஏன் இருக்குன்னு இருக்கும் அடிக்கடி சொல்லுவான். இருக்கா இல்லைன்னு நம்ம பார்க்கணும்ல. இங்கே வந்து ஃபஸ்ட்டு யார் இங்கே இருந்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு இங்கே ஒரு வீடு இருந்துச்சாம். இந்த இடம் மட்டும் பாருங்க, வயல் இல்லாமல் இருக்குதா? இங்கே வந்துட்டு முஸ்லீம் முஸ்லீம்காரங்கள அவங்க இருந்தது. அவங்க வந்துட்டு யாரும் இதில் தூக்கு மாட்டி செத்ததுக்கப்புறம் இங்கே வந்துட்டு சப்பல் போடாமல் வர ஒரு மாதிரி இருக்குது. பேய் இருக்குது. இந்த சைடு நம்ம போகிறப்ப வரம்போல பயமுறுத்துமா. தூக்கு மாட்டி செத்ததுனால அவங்க ஆத்மா இங்கே இருக்குதோ என்னமோ தெரியல. இருந்தாலும் நம்ம பார்க்கலாம் பாருங்க. யோசி உண்மையில நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, இந்த இடமும் நல்லா இருக்கு. பெரிய காடுன்னு சொன்னால் இது காடு மாரியேவா இருக்குது? நல்லா வெளிச்சமாக இருக்குது. இது காடே இல்லை. ஸ்வைன் அப்படியே அள்ளி விடுவான். அங்கே போகாத பெரிய காடு. யார் அது? அண்ணி யார்கிட்ட பேசுகிறாங்க? சவுண்டு மட்டும் தான் வருது. உண்மையில ஆளு காணுங்க. யார் அண்ணி? யார்கிட்ட பேசுனீங்க? பாருங்க, என்னை பயமுறுத்துறாங்க தனியாக பேசிட்டு. இங்கே யாருமே இல்லை பாருங்களேன். யார்கிட்ட பேசுகிறாங்கன்னு தெரியலையே. யார் இருக்கா? நீங்களே பாருங்க. அங்கே வேறு என்னமோ சவுண்டு கேட்குதுங்க பிசு பிசுன்னு. இங்கே யார் இருக்கா? அங்கே யாருமே இல்லை. அண்ணி எங்கே பாருங்க, நம்மளும் போகலாம். அங்கே இருக்காங்கங்காச்சி பாருங்க, உட்காந்துருக்காங்க. தெரியுதா? சரி வாங்க.
எவ்வளோ அழகாக புல் முளைச்சிருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்குல்ல. யாரு சவுண்டு? இங்கே இங்கே வந்துட்டு பாருங்க, சாகுபடி பண்ணுறாங்க. வெள்ளரிக்காய் போடுறாங்க, வெள்ளரிக்காய் போட்டிருக்கு. இதுதான் காடுன்னு சொன்னானா. தண்ணி இருக்கு பாருங்க, கொல்லையா வய குளமான்னு தெரியல, என்ன மரம்னு தெரியல. வெள்ளரிக்கிறாங்க. இதுக்கு வெளி சைடு தான் வயல் இருக்குது. இது வந்து உள்ளார ஒரு சுத்தி சுற்றி இருக்கிறது மட்டும்தான் இங்கே வந்துட்டு மேடாக இருக்குது, பக்கமெல்லாம் பள்ளமாக இருக்குது பாருங்க. இதுதான் காடுன்னு சொல்லியிருக்கிறான். இது காடு மாரியா இருக்குது. இங்கே நல்லா வ நல்லா அந்த இதெல்லாம் சாகுபடி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிறான். இது பாருங்க, இது என்ன புத்துங்க? பாம்பு புத்தா? இது என்ன புத்து? கரையான் புத்தும் இப்படி வைக்க முடியல. பாம்பு புத்தா கரையான் புத்தா? இது இங்கே என்னென்னு தெரியல, எனக்கு பயமாக இருக்குது. பாம்பு புத்து தான் பயம். நாங்கள் நம்ம ஓடிடலாம். அங்கே ஒரு மரம் இருக்குது பாருங்க தனியாக. அதோட வடிவமைப்பே பாருங்களேன், போய் காமிக்கிறேன். தெரியுதான்னு தெரியல. தெரியுதா? எப்படி ஏதோ ஒரு மாதிரி இருக்கு. ஆனால் இங்கே இருக்கிற மரம்லாம் பெரிய பெரிய மரமாக இருக்குது. சரி நான் போகிறேன். சரி நான் போகிறேன் வாங்க. இந்த இடத்த பாருங்களேன், நல்லா இருக்குதுல்ல.
எதை சொல்கிறாங்க? ஜாவுஜி ஆ தீட்டா வரேன் வரேன், மூணு மணிக்கு வரேன். போகலாம் வாங்க. பூ வந்துருச்சிருவோம். அண்ணி வந்து பூ வந்துருச்சிருவான் பூ வந்துருச்சிருவான்ட்டு இருக்கேன். என்னை விட எங்கள் அண்ணிக்கு ரொம்ப கவலை, என் பூவா பற்றின கவலை. இடம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது எந்த மரம்னு தூக்க மாட்டேனாங்கன்னு தெரியல. அதான் சுவாயந்தாங்க, நிறைய மரம் இருக்குது, தெரியல.
ସେ କଣ ଗୋଟେ ଭାଙ୍ଗି ପଡ଼ିବ, ପଡ଼ିଯିବ, ଭାଙ୍ଗିଯିବ।
ம் இல்லை காலை விட்டுறாங்க. ம் காலை விட்டுறாங்க அப்படிங்கிறாங்க. சரி வாங்க போகலாம். இடம் நல்லா இருக்குல்ல பாருங்க, உங்களை நல்லா சுற்றி காமிக்கிறேன் பாருங்க. ட்ரெஸ்ஸு வேறு மடக்கி வச்சுக்க முடியல, இதெல்லாம் சேராயிட்டு. இன்னைக்கு கூட பரவாயில்ல, கொஞ்சம் வெயில் அடிக்குது. இல்லைன்னா இந்த ஆடு பாவம் தானே. மழை நனைஞ்சிட்டு தான் அண்ணி புல்லு நேற்று அப்படி தான் தூறிட்டே இருந்துச்சு. அண்ணி புல்லு இருக்க போனாங்க, கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. சரி நம்மளும் போகலாம் வரேன்னு. இப்போ பாருங்கள், இப்போ நான் கொஞ்சம் அறுத்து கொடுத்ததுனால எங்களுக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக முடிஞ்சிருச்சு. இல்லைன்னா எங்கள் அண்ணி கொஞ்சம் லேட்டாகும். அதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளும் ஹெல்ப் பண்ணுவோம். அண்ணி லைனாக அள்ளிட்டு வராங்க பாருங்கள். நான் இங்கே நிற்கிறேன், அள்ளிட்டு வரேன். பாருங்க, ஒரு தட்டான் தெரியுதா? தட்டான் என்ன ஒன்று கேப்சர் பண்ண முடியல. ஒன்று ஒழுங்கு மாதிரியே வந்துடு வீடியோவுக்கு. ஓடி உட்காந்துருச்சுங்க. இன்னைக்கு ஒன்று பிடிக்க விட மாட்டேன். இங்கே உட்காந்துருக்கு பாருங்க. இந்த தட்டானெல்லாம் பிடிக்கவே முடியாதுங்க, பறந்துட்டே இருக்குங்க. பார்த்துங்க, கிட்ட போனாலும் ஓடிடும் பாருங்க. நல்லா ரெட் கலரில் சூப்பராக இருக்கு பாருங்க, கலராக. அங்கே ஓடிடும் பாருங்க. சீ ஓடிடுச்சு. நம்ம இந்த செடியில், இந்த வயலில் தான் நம்ம வெண்டைக்காய் செடி போட்டிருந்தோம்.
நான் போயிடுறேன் அந்த சைடு. ஏன்னா ஒரு பாதையில் நம்ம ரெண்டு பேரும் நிற்க முடியாது. இந்நேரம் நான் வந்து இந்த வயலில் நான் காலை பா பார்த்தீங்கன்னா வலிக்கிட்டு வந்திருப்பேன் நேரம். இந்த பையே போதுங்க, பைய ஃபுல்லாக வச்சாச்சுங்க, போதுங்க. புல் நிறைய தாங்க இருக்குது. சீக்கிரமாக அறுத்துட்டேன் பாருங்க. நானும் அள்ளலாம் அள்ள முடியாது பாருங்க. ரெண்டு ஒரு ஒரு ஒருத்தர் தான் நடந்து போகலாம் அந்த பாதையில். சரி வாங்க, பிள்ளை அறுத்துட்டேன் போகலாம். அண்ணி கொஞ்சம் கையில் கொண்டு வர்றாங்க. நான் போகிறேன், வீட்டுக்கு போகிறேன். ஆ என்னோட ரொம்ப ஒல்லியாக இருக்கேன், என்னோட இல்லை ரொம்ப ஒல்லியாக இருக்கிறாங்க. அவங்கள போய் இதை தூக்க சொன்னோம்னா அவ்வளோ பாவம். நான் நல்லா நல்லா தூக்குவேன், சுமையெல்லாம் தூக்குவேன் நல்லா. இவருங்க பிள்ளை அறுத்துட்டு வந்தாச்சு, எங்கள் ஆட்டுக்கும் போட்டாச்சு. சாப்பிடு சாப்பிடு. இல்லை கீழே போட்டால் அவ்வளோதான், துவச்சி திங்காது. சரி வாங்க, அவ்வளோதான். நாங்கள் வந்துட்டு போய் புல்ல அறுத்துட்டு வந்துட்டோம். அவ்வளோதான். பூ அண்ணுமே தூ எந்திரிக்கலை, தூங்கிட்டு தான் இருக்கிறோம். சரி தூங்கட்டும். உடம்பு நல்லா மூஞ்செல்லாம் அலசிட்டு வந்தேன். உண்மையில கை காலெல்லாம் அலசுறதை விட்டுட்டு சப்பலில் இருந்துச்சு, அவ்வளோ மண் போகவே இல்லை. செப்பலை தான் அந்தளவுக்கு அலசிட்டு இருந்தேன். சரி ஓகே, இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.